சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு கூட வந்திருக்கிறாங்க. ஆனால் ரெகுலராக வரக்கூடிய அந்த வாகனம் வந்து வாழைத்தாறு ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய ஒரு வாகனமாக இருந்திருக்கு. மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குறதா இருந்திருக்கு. அந்த ஓட்டுநருடைய அக்கா அக்கா மகள் வந்து உரிமை மாதிரி அப்படி வச்சுக்கலாம், சொந்த சொந்தத்தில் இருக்கிறவங்க ஒரு மகள் உரிமையாக. ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயது மூப்புள்ளவங்க, ஒரு பத்தொம்பது வயது சிறுமின்னு கூட சொல்லலாம், அவங்க வந்து வந்திருக்கிறாங்க. இதை வந்து என்னென்னா அந்த செக் போஸ்ட்டில் வரும்போது அங்கே வந்து அது இரவு நேரம், இரவு நேரம்னா ரெண்டு மணி வாக்கில் வரும்போது அங்கே செக் போஸ்ட்டில் இருந்த ரெண்டு காவலர்கள் வந்து அவங்க அவங்க வந்து என்னென்னா யாருன்றதை சொல்லியிருக்கிறாரு ஓட்டுநர் வந்து, இவங்க யாருன்னா இவங்க வந்து எங்கள் அக்கா எங்கள் அக்காவுடைய மகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா அவனை வந்து நீ போ, நீ கிளம்பி போய் இந்த வாழைத்தாரெலாம் இறக்கி வை, நான் இங்கே இவங்க இருக்கட்டும், இவங்கள்ட்ட நான் விசாரணை பண்ணணும், அப்படி சந்தேகம் இருக்கா அப்படி இப்படி சொல்லி அந்த ஓட்டுநர் வந்து விரட்டி இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலை வந்து கேட்டால் உங்களை வழக்கு போடுவேன், அதை போடுவேன், இது போடுவேன் சொல்லி விரட்டிருக்காங்க. அதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவர் அங்கே தயங்கி அப்படி எங்கேயா இருந்தாரா என்றது தெரியல. ஆனால் வந்து விரட்டப்பட்டு இதில் ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை மட்டும் பத்தொன்பது வயது உள்ள பெண்ணை மட்டும் வாகனத்தில் உட்கார வச்சு அங்கே ஒரு சுடுகாட்டு பகுதியில் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் கொண்டு போய், இப்போ இதில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, இந்த காவல்துறை மீதே வந்து ஒரு அவநம்பிக்கை ஏற்படுறதுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை நடுராத்திரியில் வந்து ஒரு அவங்க லாரியில் வராங்க, ஒரு கோயிலுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல செக் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் அந்த இடத்துல வந்து செக் போஸ்ட்டு, அங்கே இருக்கிற காவலர்கள் அதுக்கு தான். வேறு ஏதாவது மற்றவர்கள் வந்து சமூக விரோதிகள்கிட்ட இருந்து எந்த விதமான வந்து பாதுகாப்பு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அவங்களுக்கு தான் பாதுகாப்பு, அதுக்காக தான் அந்த ரெண்டு போலீஸாங்க. ஆனால் என்ன அப்படி பெரிய வந்து ஒரு பாலியல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இச்சை உணர்வுன்றது ஒரு பக்கம் அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டுருச்சு, வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கை போச்சு, ரொம்ப கஷ்டம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு முழுக்க வந்து பணிகளை செய்யக்கூடிய அந்த காவல்துறைக்கு வந்து ஒரு அவப்பேர் தானே. நீங்கள் ரெண்டு பேர் பண்ணிட்டீங்க, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு போலீஸே வந்து ஆந்திரா வரைக்கும் நாரும். இப்போ லோக்கலில் நாறுனது போக ஆந்திரா வரைக்கும் நாறுற மாதிரி பண்ணிட்டான் ரெண்டு பேருமே. இவன்லாம் என்ன ஜென்மம் இவன்லாம். தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸுன்ற ஒரு பேர் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி உள்ள இன்றைக்கும் அந்த நேம் மெயின்டைன் ஆகுது. தமிழ்நாடு போலீஸ்னால் ஒரு கௌரவம் இருக்குது. இப்போ அது என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். உங்களுடைய வந்து உணர்வு தேவைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண், அவள் தான் உங்களுக்கு மனைவி, அவளை தாண்டி நீங்கள் யார்கிட்டையும் நீங்கள் புழங்கக்கூடாது. அதுக்கு தானே சார் மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளேயே நம்மளை கொண்டு போய் தள்ளுறது, அதுக்கு தானே கட்டி வைக்கிறது, அதுக்கு தானே. தங்களுடைய உணர்வு தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன் மனைவி கிட்ட தான் நீங்கள் வந்து அதை அந்த வடிகாலை தேட முடியும். நீங்கள் கண்ட இடத்துல கண்ட பெண்களை வந்து கேட்டால் நீங்கள் கபலீகரம் பண்ணுறது வந்து இது எப்படிப்பட்ட ஒரு குற்றம் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் போச்சு, இனி நீங்கள் வழக்கு கேஸுன்னு அலையணும். இப்போ அந்த பெண்ணோட லைஃபும் போச்சு.
ஒரு குழந்தை, அது வந்து ஒரு பத்தொம்பது வயசு குழந்தை, இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மிருகம் மாதிரி வேட்டையாடி இருக்கிறானுங்க ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு. என்ன கேவலமாக இல்லையான்னு கேட்குறேன் நான். ஒரு துறையில் வந்து ஒரு அதுவும் ஒரு ஒரு டிசிப்ளினரி ஃபோர்ஸில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் தான் வந்து பாதுகாப்பே இருக்கணும். மற்றவர்கள் சமூக விரோதிகள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்குற இடத்துல நீங்களே வந்து இந்த வேட்டையாடுங்க. அப்போ இப்படி என்ன தான் கண்டுட்டீங்க நீங்கள் வந்து அந்த ஒரு பத்து நிமிஷம் சுகத்துக்கு அந்த குழந்தையும் பாழாக்கி, உங்களையும் வாழ்க்கையும் பாழாக்கி, உங்கள் குடும்பத்திலே இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, சொந்த பந்தங்களை அவமானப்படுத்தி, ஒரு துறையை கேவலப்படுத்தி, எதுக்கு இவங்க பொறுக்கித்தனமா இல்லையான்னு கேட்குறேன் நான்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
Tiruvannamalai யில் ஒரு கற்பழிப்பு வழக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஒரு உழுக்கு உலுக்கிருக்குன்னே சொல்லலாம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து இன்னமுமே அந்த செய்தி வந்து ஒரு பூதாகரமான செய்தியாக மாறலை. பட் ஆக வேண்டியது, பட் எதனால் அப்படி ஆகலை அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வந்து பேசுவோம். Tiruvannamalai யில் நடந்த ஆந்திராவிலேருந்து வந்த அக்கா தங்கைக்கு காவல்துறையினரால் இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்சைடில் சில தகவல்லாம் வந்து கேள்விப்பட முடியுது. என்ன பின்னணியில் நடந்தது சார்?
அது இது வந்து என்னென்னா, ஒரு ஆந்திராவிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூ வாங்குறதுக்கோ இல்லை வந்து கேட்டிங்கன்னா அந்த சாமி அதான் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு கூட வந்திருக்கிறாங்க.
சாமி தரிசனம்,
ஆனால் ரெகுலராக வரக்கூடிய அந்த வாகனம் வந்து வாழைத்தாறு ஏற்றிக்கிட்டு வரக்கூடிய ஒரு வாகனமாக இருந்திருக்கு. மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குறதா இருந்திருக்கு. நிறைய வந்து இந்த ஆந்திராவில் வந்து பல விவசாய பொருட்கள் வந்து அந்த சுற்று வட்டாரத்தில், அதாவது பார்டர் ஏரியாவில் வர்றதெல்லாம் உண்டு தான். சென்னைக்கும் கூட வருது நிறைய வாகனங்கள் வந்து ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய வாகனங்கள். நீங்கள் கோயம்பேட்டில் போனீங்கன்னா ஆந்திராவிலேருந்து வரக்கூடிய வாகனங்கள், காய்கறி ஏற்றிட்டு வர வாகனங்கள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி Tiruvannamalai க்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வண்டியில் வந்து அவங்க கோயிலுக்கு போகணுன்றதுக்காக கிட்டத்தட்ட அம்மா மகள் சொல்லலாம். அதாவது கேட்டிங்கன்னா அம்மா, அதாவது கேட்டிங்கன்னா அந்த ஓட்டுநருடைய அக்கா, அக்கா மகள் வந்து உரிமை மாதிரி அப்படி வச்சுக்கலாம். சொந்த சொந்தத்தில் இருக்கிறவங்க ஒரு மகள் உரிமையாக. ஸோ ரெண்டு பேரும் வந்து உறவுக்காரங்க, ரெண்டு பேருமே லாரி ஓட்டுநருக்கு உறவுக்காரங்க ரெண்டு பேருமே. ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயது மூப்புள்ளவங்க, ஒரு பத்தொம்பது வயது சிறுமின்னு கூட சொல்லுவாங்க. அவங்க வந்து வந்திருக்காங்க. இதை வந்து என்னென்னா அந்த செக் போஸ்ட்டில் வரும்போது அங்கே வந்து அது இரவு நேரம், இரவு நேரம்னா ரெண்டு மணி வாக்கில் வரும்போது அங்கே செக் போஸ்ட்டில் இருந்த ரெண்டு காவலர்கள் வந்து அதை வந்து அவங்கள வந்து ஒருத்தர் பேர் வந்து ஆமாம் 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 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செக் போஸ்ட்டில் வந்து நிறுத்தி அவங்கள வந்து செக் பண்ணுன்ற அந்த இதில் வந்து அவங்க அவங்க வந்து என்னென்னா யாருன்றதை சொல்லியிருக்கிறாரு ஓட்டுநர் வந்து, இவங்க யாருன்னா இவங்க வந்து எங்கள் அக்கா, எங்கள் அக்காவுடைய மகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டு காவலர்கள்.
அப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா அவனை வந்து நீ போ, நீ கிளம்பி போய் இந்த வாழைத்தாரெலாம் இறக்கி வை, நான் இங்கே இவங்க இருக்கட்டும், இவங்கள்ட்ட நான் விசாரணை பண்ணணும், அப்படி சந்தேகம் இருக்கா அப்படி இப்படி சொல்லி அந்த ஓட்டுநர் வந்து விரட்டி இருக்கிறாங்க.
அந்த சூழ்நிலையில் வந்து கேட்டால் உங்களை வழக்கு போடுவேன், அதை போடுவேன், இது போடுவேன் சொல்லி விரட்டிருக்காங்க. அதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவர் அங்கே தயங்கி அப்படி எங்கேயா இருந்தாரா என்றது தெரியல. ஆனால் வந்து விரட்டப்பட்டு இதில் ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை மட்டும் பத்தொன்பது வயது உள்ள பெண்ணை மட்டும் வாகனத்தில் உட்கார வச்சு அங்கே ஒரு சுடுகாட்டு பகுதியில் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் கொண்டு போய் வந்து அந்த பெண்ணை வந்து கற்பழிச்சிட்டு அதுக்கு பிறகு அவரை கூப்பிட்டு இன்னொருத்தர் இன்னொரு காவலர், அந்த ரெண்டு பேர், அது கட்டினா வந்து சுந்தர் என்ற காவலர், இன்னொருத்தர் வந்து சுரேஷ் ராஜன்ற அந்த ரெண்டு காவலர்களை கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேருமே போய் அங்கே வந்து இந்த அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி கற்பழித்து இப்படி இருக்காங்க. அது குழந்தை அது அதுக்கப்புறம் காலையில் வந்து அது வந்து அந்த இரவு நேரத்தில் அந்த இருட்டு பகுதியில் இருந்து வெளிச்சம் வந்த பிறகு அங்கே வெளியில் ரோட்டில் வந்து அழுத பிறகு அங்கே இருக்கிற மக்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா எங்கே இருக்கிற எந்த இடத்துலேருந்து வந்த என்னன்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் வந்து குறிப்பிட்ட பகுதியில் அந்த பொண்ணு இருந்த பகுதிக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து இவங்க தேடுதலில் இருந்திருக்கிறாங்க. அந்த வந்து அந்த பெண்ணை தேடுதல் இருக்குன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனை கொண்டு போய் சேர்த்த உடனே இமீடியட்டாக வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி அடையாளம் காட்டப்பட்டு அந்த ரெண்டு காவலர்களையும் கைது செஞ்சுருக்கிறாங்க. கைது செஞ்சு நடவடிக்கை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் வந்து அவங்க கைது செஞ்சுருக்காங்க, உடனடியாக டிஸ்மிஸும் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க முதல்ல சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சஸ்பெண்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் ஆன உடனே அவங்களே வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம் நாங்கள் பண்ணோம்னு சொல்லி சொன்னதுனால வந்து உடனடியாக அவங்களுக்கு பணியிலேருந்து நீங்கள் நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, நடந்த இழப்பு அப்படிங்கிறது இழப்பு தான், அதை யாராலையுமே வந்து மாற்ற முடியாது தான். இதனுடைய அடுத்த கட்டம் தான் என்ன?
இது அடுத்த கட்டம்னா இதெல்லாம் வந்து தமிழ் இது வந்து வேலியே பயிரை மேயிற மாதிரின்னு சொல்லி நிறைய நம்ம ஏற்கனவே இப்போ இதெல்லாம் வந்து ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நாகரிகம் வளராத காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக வந்து காவலர்கள் வந்து தங்களை வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது அதிகாரம் பொருந்தியவர்களாக வந்து ஒரு காலகட்டம் இருக்குது. ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடிலாம் இருக்குது. தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லி நினச்சி செயல்பட்ட ஒரு காலம் இருக்குது. அப்போ சில நன்மைகள் நடந்தது. கள்ளச்சாராயத்தை ஒழிச்சாங்க. ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தகராறு, திருவிழா தகராறு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நீதிமன்றம் போல் செயல்பட்ட காலகட்டம்லாம் இருக்குது. காவல் நிலையமே வந்து நீதிமன்றம், ஆமாம் அங்கே நீதிமன்றம் மாதிரி செயல்பட்ட காலகட்டம்லாம் இருக்குது.
அங்கேயே கேஸ் எல்லாம் முடிஞ்சிடும்.
ஆனால் இது மெல்ல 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 வந்து ஒரு கேன்சர் மாதிரி ஆகி கேட்டால் வந்து ஐயோ போலீஸாலேயே நமக்கு பாதுகாப்பு இல்லாத போயிருமோ. ஓ இந்த படத்தை பார்க்கும்போது இங்கே கேப்டன் பிரபாகரன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவும் மகளும் வருவாங்க, ரிக்ஷாவில் வருவாங்க. காவல்துறையில் இருக்கிற அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ரெண்டு காவலர்கள் போய் ஒரு எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் போய் வந்து அவங்க மேலே வந்து பிராத்தல் வழக்கு போடுவேன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து காவல் நிலையத்துக்கு உள்ளேயே ரேப் பண்ணுறதெல்லாம் வந்து நடந்திருக்கு. கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இது மாதிரி நிறைய காவல் நிலையத்தில் வந்து லாக்கப்புக்குள்ளே வந்து லாக்கப் டெத்து மட்டுமே இல்லை, லாக்கப் ரேப்லாம் கூட நடந்து கடந்த காலத்தில் நடந்திருக்கு. பட் என்னென்னா இப்போ இவ்வளோ நாகரிகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. காவலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் நிறைய ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்து அவங்களும் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து இப்போ சமீபத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த அஜித்குமாரோட வழக்கு இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த இந்த சாத்தான்குளம் வழக்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு படிப்பினை தானே. இதெல்லாம் இதை பார்த்துட்டு அடுத்தவங்க இதை செய்யக்கூடாது. இப்போ இதில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, இந்த காவல்துறை மீதே வந்து ஒரு அவநம்பிக்கை ஏற்படுறதுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை நடுராத்திரியில் வந்து ஒரு அவங்க லாரியில் வராங்க, ஒரு கோயிலுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல செக் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் அந்த இடத்துல வந்து செக் போஸ்ட்டு, அங்கே இருக்கிற காவலர்கள் அதுக்கு தான். வேறு ஏதாவது மற்றவர்கள் வந்து சமூக விரோதிகள்கிட்ட இருந்து எந்த விதமான வந்து பாதுகாப்பு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அவங்களுக்கு தான் பாதுகாப்பு, அதுக்காக தான் அந்த ரெண்டு போலீஸ் அங்கே. ஆனால் என்ன அப்படி பெரிய வந்து ஒரு பாலியல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இச்சை உணர்வுன்றது ரொம்ப வியப்பாக இருக்குது. இவன் வந்து அந்த பெண்ணை வந்து பேசி அவனை மிரட்டி, டிரைவரை மிரட்டி அவங்க அந்த பெண்ணை வந்து கொண்டு போயிட்டு வந்து அந்த அந்த அங்கே தாயாரை அங்கே விட்டுட்டு அந்த பெண்ணை மட்டுமே கொண்டு போயிட்டு ரேப் பண்ணிவிட்டு இவ்வளோ மோசமாக கேவலம் இருக்குது. இதெல்லாம் வெளியில் போய் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சிருக்கலாம், ஒரு வேலை அப்படி கூட நினச்சிருக்கலாம். ஆனால் தப்பு இல்லை, ரொம்ப பெரிய மிகப்பெரிய குற்றம் இதெல்லாம். எப்படி வந்து வேலி பயிரமேறதுன்றது இதுதானே. அதனால் இது வந்து இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் இப்படி நடக்குது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனால் இது மாறும் அப்படி ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனால் மாறுவீங்க மாறுவீங்களா நீங்கன்றா. இப்போ இதனால் பார்த்தீங்களா, இப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு பக்கம் அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டுருச்சு, வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கை போச்சு, ரொம்ப கஷ்டம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுக்க வந்து பணிகளை செய்யக்கூடிய அந்த காவல்துறைக்கு வந்து ஒரு அவப்பேர் தானே. நீங்கள் ரெண்டு பேர் பண்ணிட்டீங்க, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு போலீஸே வந்து ஆந்திரா வரைக்கும் நாரும். இப்போ லோக்கலில் நாறுனது போக ஆந்திரா வரைக்கும் நாறுற மாதிரி பண்ணிட்டான் ரெண்டு பேருமே. இவெல்லாம் என்ன ஜென்மம் இவெல்லாம். தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸுன்ற ஒரு பேர் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி உள்ள இன்றைக்கும் அந்த நேம் மெயின்டைன் ஆகுது. தமிழ்நாடு போலீஸ்னால் ஒரு கௌரவம் இருக்குது. இப்போ அது என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் விடிய விடிய வந்து காவல் காக்கிற போலீஸ்காரெலாம் நான் பார்த்துருக்குறேன் கண்ணுக்கு முன்னாடி. குடும்பத்தையே விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டியூட்டியே கதின்னு இருக்கக்கூடிய வந்து போலீஸ்காரர்களை நான் பார்த்துருக்குறேன். அப்போ இந்த நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரும் செய்த தவறு பார்த்தீங்கன்னா உங்கள் கௌரவத்தை பற்றி உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அசிங்கம், அவமானம், வேலை போச்சு, அடுத்த நம்ம அடுத்த நாளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கூட கிடையாது, டிஸ்மிஸ் ஆகிட்டீங்க. பன்னெண்டு மணி நேரத்தில் நீங்கள் டிஸ்மிஸ் ஆகிட்டீங்க. இப்போ உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ அசிங்கம், அவமானம், உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளோ அசிங்கம். ஒரு பத்தொன்பது வயசு குழந்தை உங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வயசில் இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட குறைவான வயசில் இருக்கலாம், இன்னும் சொந்த பந்தங்களுக்கு கூட அந்த வயசில் பிள்ளை இருக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ அசிங்கம், கேவலமாக இல்லை. இப்போ ஒரு உயர்நிலையில் இருக்கிற வந்து அதிகாரிக்கே வந்து பாலியல் குற்றத்தில் சிக்கி தண்டனை வந்து கிடச்சி அந்த அந்த குடும்பமே வந்து செதறினதை பார்க்குறோம் நம்ம இப்போ. அந்த அம்மா கூட சமீபத்தில் தான் இறந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்படிலாம் வந்து இனிமேலாவது திருந்தணுன்ற நான் இந்த வந்து போயும் போய் வந்து அற்பத்தனமான வந்து ஒரு பத்து நிமிஷம் சுகத்துக்கு போயிட்டு கேவலப்படுறீங்களா, வெக்கமா இல்லையா? உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பொண்டாட்டி எதுக்கு கல்யாணம் பண்ணுறது? மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளே எதுக்கு கொண்டு போகிறது? உங்களுடைய வந்து உணர்வு தேவைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண், அவள் தான் உங்களுக்கு மனைவி, அவளை தாண்டி நீங்கள் யார்கிட்டையும் நீங்கள் புழங்கக்கூடாது. அதுக்கு தானே சார் மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளேயே நம்மளை கொண்டு போய் தள்ளுறது, அதுக்கு தானே கட்டி வைக்கிறது, அதுக்கு தானே.
தங்களுடைய உணர்வு தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன் மனைவி கிட்ட தான் நீங்கள் வந்து அதை அந்த வடிகாலை தேட முடியும். நீங்கள் கண்ட இடத்துல கண்ட பெண்களை வந்து கேட்டால் நீங்கள் கபலீகரம் பண்ணுறது வந்து இது எப்படிப்பட்ட ஒரு குற்றம் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் போச்சு, இனி நீங்கள் வழக்கு கேஸுன்னு அலையணும். இப்போ அந்த பெண்ணோட லைஃபும் போச்சு. இது தேவையில்லாத இல்லை, அசிங்கமாக இருக்குல்ல. இதனால் ஒரு துறையை அசிங்கப்பட்டு நிற்குது இல்லை. நடவடிக்கை எடுத்தது பாராட்ட தகுந்தது உண்மையிலே. உடனடியாக ப நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து பாராட்ட வேண்டியது தான். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவப்பேர் ஏற்படுது இல்லை. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரூர் மேட்ரு தான் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கரூர் மேட்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா கலங்கடிக்க செய்கிற மாதிரி இருக்குது இந்த மேட்ரு. ஏன்னா அதை அது அப்படியே அந்த மேட்டரை விட்டுட்டு இப்போ இந்த மேட்ரு வந்து பரபரப்பாக ஆயிடுச்சு. ரெண்டு காவலர்கள் வந்து இப்படி அத்துமீறி நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது.
இந்த வழக்கு அப்படிங்கிறது அடுத்த கட்டம் தான் என்ன?
அடுத்த கட்டம்னா வந்து இப்போ சொல்லலாம், ஏதாவது கேட்டால் தொடர்ச்சியாக இது வந்து அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவங்க பெயிலில் வருவாங்க, அதுக்கப்புறம் வழக்கு நடக்கும், அந்த வழக்கில் வந்து சாட்சியங்கள் வந்து அளிக்கணும், அந்த சாட்சியங்கள் வந்து நிரூபணமானால் இவங்க தண்டிக்கப்படலாம். அது கடந்த அது அடுத்த கட்டம் என்ன நடக்கலாம் நம்ம சொல்ல முடியாது தம்பி. நம்ம நாட்டில் உள்ள சட்டம் வந்து எப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்கிறேன். சின்ன உதாரணம், இது பெரிய உதாரணம் தான், சில பேர் மறந்துருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். தொண்ணூறுகளில் வந்து அந்தியூர் விஜயான்னு சொல்லி ஒரு கேஸு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஒரு இன்ஃப போலீஸ் இன்ஃபார்மர். அவர் வந்து திண்டிவனம் பக்கத்தில் அந்தியூர் ஊர். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு திருட்டு வழக்கில் ஒருத்தர் தேடி வராங்க. அப்போ தேடி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளையன்ற ஒருத்தர் தேடி வராங்க. அந்த வெள்ளையன் எங்கே இருப்பான்றதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபார்மர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அந்த குழந்தை மட்டும்தான் இருக்குது, அந்தியூர், அதாவது அந்த விஜயா மட்டும்தான் அங்கே இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து பதிமூணு வயசு அப்போ. அப்போ போய் இவங்க தேடி போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ இல்லை, இன்ஃபார்மர் சொல்கிறாங்க இல்லையா, மாசின்றவோட இன்ஃபார்மர், அதாவது அந்தியூர் விஜயாவோட அவங்க அப்பா, அவங்க அப்பாவும் அம்மாவும் அங்கே இல்லை, அந்த குழந்தை மட்டும் இருக்குது. அந்த பொண்ணை தூக்கி ஜீப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து கூட்டிகிட்டு போனவங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை பார்த்ததும் இவங்களுக்குள்ளே ஏதோ வந்து ஒரு ஒரு பிளான் மாறுது. உடனே அவங்க அப்பா அம்மாவும் இறக்கி விட்டுட்டு அந்த பெண்ணை மட்டுமே தூக்கிட்டு போயிட்டு காட்டு பகுதியில் வச்சு ரேப் பண்ணிடுறாங்க. இது பழங்குடி பெண். அதை ரேப் பண்ண பிறகு அதுக்கப்புறம் பதிமூணு வயசு, நல்லா புரிஞ்சுங்க, எத்தனை பேர்? ஆறு பேர். ஆறு பேருமே வந்து ரேப்பில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க, ஆறு போலீஸ்காரங்குமே. அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டு கம்யூனிஸ்டுகள் கையில் அந்த வழக்கு போன பிறகு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஆறு பேருக்குமே வந்து தண்டனை உறுதியாகுது, ஆயுள் தண்டனை கிடைக்குது. ஆனால் அந்த ஆயுள் தண்டனை வந்து கிடைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து பாராட்டணும் உண்மையிலேயே. இந்த இப்போ இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணோட அந்த ஆந்திர பெண்ணோட அந்த சம்பவத்தில் ரெண்டு போலீஸ்காரங்க இமீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸல் ஃப்ரம் சர்வீஸ். ஆனால் நான் சொன்ன அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கு முடிகிற வரைக்கும், ஆயுள் தண்டனை கிடைக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சஸ்பென்ஷனும் பண்ணவே இல்லை, எதுவும் நடவடிக்கை இல்லை. சம்பளம் வாங்கிட்டு அவங்க ஃபுல்லாகவே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த தண்டனை கிடைச்சிது இல்லையா, அந்த தண்டனை கிடைச்ச பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து இவங்க வந்து அப்பீல் போடுறாங்க. அப்பீல் போட்டு இவங்க வந்து நான் கேட்டேன்னா வந்து ஹைகோர்ட்டுக்கு இப்போ தண்டனை கிடச்சிச்சு, ஆயுள் தண்டனை கிடச்சிச்சு ஆறு பேருக்கும். அப்போ அப்பீல் போட்டு இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மீண்டும் பணியில் வந்து வேலை செஞ்சுறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு வேளை ஹைகோர்ட்டில் என்ன நடக்கும்ன்றது தெரியாதனால என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ என்ன செய்யணும் கேட்டால் அவங்க வந்து எல்லாருமே ஆறு பேருமே விஆர் கொடுத்துட்றாங்க, விருப்ப ஓய்வு கொடுத்து செட்டில்மெண்ட்லாம் வாங்கிடுறாங்க என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. தள்ளுபடினா என்ன, அந்த ஆயுள் தண்டனை கொடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிடுறாங்க. அப்போ என்னாச்சு நீதி? அந்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து கேட்டால் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போகிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது. யாருக்கு? அந்தியூர் விஜய்க்கு. அதுக்கப்புறம் அவங்க உறவுக்கார் ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளையாயிடுச்சு. இப்போ சமீபத்தில் தான் நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி இறந்துட்டாங்க. ஆனால் அவங்களுடைய கதையை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து நூலாகவே எழுதினார். அவருடைய கதையை வந்து நரசிம்மங்கிறவர் வந்து நூலாகவே எழுதியிருக்கிறார். அந்தியூர் விஜயா வந்து வாழ்க்கையை வந்து நூலாக எழுதியிருக்காரு. சட்டம் வந்து எப்படின்னு சொல்ல முடியாது தமிழ். நாளைக்கு வந்து விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா சாட்சியங்கள் இல்லை அப்படின்ற அந்த அடிப்படையில் கூட நாளைக்கு எது வேணாலும் நடக்கலாம். பட் இது வந்து என்னன்னா இனிமேல் வந்து இது போன்ற நிகழ்வு வந்து நடக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய. ஏன்னா ஒரு குழந்தை, அது வந்து ஒரு பத்தொம்பது வயசு குழந்தை, நீ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மிருகம் மாதிரி வேட்டையாடி இருக்கிறானுங்க ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு. என்ன கேவலமாக இல்லையான்னு கேட்குறேன் நான். ஒரு துறையில் வந்து ஒரு அதுவும் ஒரு ஒரு டிசிப்ளினரி ஃபோர்ஸில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் தான் வந்து பாதுகாப்பே இருக்கணும். மற்றவர்கள் சமூக விரோதிகள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்குற இடத்துல நீங்களே வந்து இந்த வேட்டையாடுங்க. அப்போ இப்படி என்ன தான் கண்டுட்டீங்க நீங்கள் வந்து அந்த ஒரு பத்து நிமிஷம் சுகத்துக்கு அந்த குழந்தையும் பாழாக்கி, உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் பாழாக்கி, உங்கள் குடும்பத்திலே இருக்கிறவங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, சொந்த பந்தங்களை அவமானப்படுத்தி, ஒரு துறையை கேவலப்படுத்தி, எதுக்கு பொறுக்கித்தனமா இல்லையான்னு கேட்குறேன் நான். எவ்வளோ மேம்பட்டு இங்கே இப்போ பாருங்கள், உங்கள் ஒரு ஆளால் உங்கள் ரெண்டு பேரால் வந்து ஒரு துறை அசிங்கப்பட்டு நிற்குது இல்லை. எவ்வளோ தான் நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் கூட ஒரு துறை தானே கலங்கப்படுது. அப்போ இரவு பகலாக உழைக்கக்கூடிய அத்தனை பேருடைய உழைப்பும் வந்து இங்கே அவமானப்படுத்தப்படுது இல்லை. மக்கள்கிட்ட எப்படி பார்வை இருக்குது பாருங்க, போலீஸ்காரங்க பண்ணியிருக்கிறானுங்க அப்படி ஒரு பார்வை ஆயிடுது இல்லை. என்னென்னு படிப்பாங்க, செய்தியை படிக்கிறவங்களாம் என்னென்னு படிப்பாங்க. இந்த போலீஸ்காரர்கள் இப்படி தான் பேசுகிறான், இந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்களா எப்படி பண்ணிருக்கானுங்க, போலீஸ்காரங்க ரொம்ப தரக்குறைவாக பேசக்கூடிய சூழ்நிலை. அப்போ உங்களால் ஒரு துறை வந்து அசிங்கப்படுது இல்லை.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.